அனுபோக சுத்தி.
ஈசனே எல் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே.
நான் யாதும் ஒன்று அல்லா பொல்லா நாயான
நீசனேனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே.
தேசனேயம் வலவனே செய்வது ஒன்றும் அறியேனே.
செய்வது அறியா செருநாயேன் செம்பொல் பாத மலர்காணா.
பொய்யர் பெரும்பெரு அத்தனையும் பெறுதற்கு உரியேன் பொய்யிலா.
மெய்யர் வெறியார் மலர்பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தும்.
பொய்யனே நான் உண்டொடுத்து இங்கு இருப்பது ஆனேன் போரேரே.
போரேரே நில் பொல் நகர்வாய் நீ போல்தருளி இருள் நீக்கி.
வாரேரிளமென் முளையாலோடு உடன் வந்து அருள அருள் பெற்ற
சீரேரடியார் நில் பாதம் சேரக் கண்டும் கண் கெட்ட.
ஊரேராய் இங்கு உழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உளவாதே.
உலவா காலம் தவம் எய்தி உறுப்பும் வெறுத்திங்கு உனை காண்பால்.
பலமாமுனிவர் நனிவாட பாவியேனை பணி கொண்டாய்.
மலமா குரம்பை இது மாய்க்க மாட்டேல் மன்னியே உனை காண்பால்.
அளவா நிற்கும் அன்பு இலேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே.
மானே நோக்கி உமையாள் பங்கா வந்து இங்கு ஆட்கொண்ட.
தேனே அமுதே கரும்பில் தெளிவே சிவனே தென் தில்லை.
கோனே உள்தல் திருக்குறிப்பு கூடுவா நின் கடல் கூட.
ஊனார் புழு கூடு இது காத்து இங்கு இருப்பது ஆனேன் உடையானே.
உடையானே நில் தன்னை உள்கி உள்ளம் உருகும் பெரும் காதல்.
உடையார் உடையாய் நின் பாதம் சேர கண்டிங்கு ஊர் நாயன்.
கடையானேன் நெஞ்சு உருகாதேல் கல்லா மனத்தேன் கசியாதேல்.
முடையார் புழு கூடு இது காத்து இங்கு இருப்பது ஆக முடித்தாயே.
முடித்தவாறும் எல் தனக்கே தக்கதே முன்னடியாரை.
பிடித்த ஆறும் சோராமல் சோரனேன் இங்கு ஒரு தீவாய்.
துடித்தவாறும் துகிலினையே சோர்ந்தவாறும் முகங்குருவேர்.
பொடித்த ஆறும் இவை உணர்ந்து கேடன் தனக்கே சோர்ந்தேனே.
தேனை பாலை கண்ணலில்
தெளியை ஒளியை தெளிந்தார்த்தம்
ஊனை ஒருக்கும் உடையானை உம்பரானை வம்பனேன்.
நானில் நடியேன் நீ எல்லை ஆண்டாயல்தால் அடியேற்கு.
தானும் சிரித்தே அருளலாம் தன்மையாம் என் தன்மையே.
தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லா நாயான.
புன்மை ஏனை ஆண்டு ஐயா புறமே போக விடுவாயோ.
என்னை நோக்குவார் யாரே எல் நான் செய்கேன் எம் பெருமாள்.
பொன்னே திகழும் திருமேனி எந்தாய் எங்கு புகுவேனே.
புகுவேல் எனதே நில் பாதம் போற்றும் அடியாருள் நின்று.
நகுவேன் பண்டு தோள் நோக்கி நாணம் இல்லா நாயினேன்.
நெகுமல் வில்லை நினைக்கான நீ ஆண்டருள அடியேனும்.
தகுவனேயல் தன்மையே எந்தாயந்தோ தரியேனே.